அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties இதில் ஒரு பாதை போட்டிருக்காங்க பாருங்கள். இது உங்களுக்கு பாதை, அருமையான ஒரு இடம் வந்திருக்கு. இது எங்கே இருக்குன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம திங்கள் சந்தை to குளச்சல் ரோட்டில் அஞ்சாலின்னு உள்ள இடத்துல கோணங்காடு பக்கத்தில் இருக்குது. கோணங்காடு பக்கத்தில் உங்களுக்கு நல்ல பாதையோட உங்களுக்கு நாலு பக்கம் பாதை. அந்த ரோடு ஒரு பிளாட் ஒரு பன்னெண்டு அடி பாதையோடு இருக்குது பாருங்கள். அண்ணா இது எத்தனை சென்ட்டு? ஓ, இதுவும் பத்து தானோ? இது எவ்வளோ? ரெண்டு அறுபதா? இது சரி சரி, ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரரூவா கேட்குறாங்க. இந்த பிளாட்டு தான் ஒரு சென்ட்டுக்கு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா. பக்கத்துல எல்லாம் வீடுகள் தான் எல்லா இடமும் பாருங்கள். உங்களுக்கு உடையார்விளை ஜங்ஷன்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் வரும் இந்த இடத்துக்கு. நல்ல ஒரு பிளாட்டு. இந்த ரேட்டில் உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டில் கிடைக்காது. யாருக்காவது கொஞ்சம் லோ லோ பட்ஜெட்டில் இடம் வாங்கி வீடு வைக்கணுன்னா இந்த இடத்த பாருங்கள். பத்து சென்ட்டு, ஒரு சென்ட்டுக்கு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. பார்த்துட்டு பார்த்துட்டு கூப்பிடுங்க. உங்களுக்கு குளச்சல் ஏரியா, நம்ம திங்கள் சந்தை ஏரியா, உடையார்விளை ஏரியாலாம் இந்த பட்ஜெட்டு கிடைக்காது. அருமையான இடம். பத்து சென்ட்டு, ஒரு சென்ட்டுக்கு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. பார்த்துட்டு கூப்பிடுங்க. எங்கள் சேனலை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மூணு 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 பக்கம் வழி, மூணு பக்கம் வழி.
மூணு பக்கம் வழி இந்த ரோட்டில் உங்களுக்கு மூணு பக்கம் வழி.
Monday market, Monday market, Udayarvila, Monday market, Udayarvila, West Neyyoor.
ஆனால் இந்த road எங்கே போகுது? இந்த road ah O வெஸ்ட்நையூர், Monday market, உடையார்விளை, அப்படி தானே?
ஆமாம்.
மூணு பாதை, மூணு பக்கம் பாதை இருக்குது பார்த்துருங்க. நமக்கு இந்த பிளாட்டுக்கு வர்றதுக்கு பன்னெண்டு அடி பெரிய பாதை இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பாதை தான். அருமையான ப இடம்.
வாய்ப்பு.
வாய் இந்த இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிடுங்க. நல்ல ஒரு இடம், பார்த்துட்டு கூப்பிடுங்க. Okay, bye.